எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும் கணக்கு ஆசிரியர் கையேட்டில் முதலாவது கட்டகமான எண்ணை சுற்றி எனும் கட்டகத்தில் அமைந்துள்ள பெரியது சிறியது எனும் செயல்பாட்டினை நமது வகுப்பறையில் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை காண்போம். Good morning children.
Good morning teacher.
கடை தெருவில் நிறைய கடைங்க இருக்கும்ல, இருக்குமா இருக்காதா?
இருக்கும் டீச்சர்.
நீங்கெல்லாம் கடைக்கு போயிருக்கீங்களா?
Yes teacher.
யார் கூட போவீங்க கடைக்கு?
அம்மா அப்பா கூட.
அம்மா அப்பா கூட கடைக்கு போயிருக்கீங்கல்ல. என்ன விதமான கடைக்கெல்லாம் போயிருக்கீங்க?
காய்கறி
காய்கறி கடைக்கு போயிருக்கீங்க. அப்புறம் ஆ ஃப்ரூட்ஸ் பழங்கள் விற்கிற கடைக்கு போயிருக்கீங்க.
ஃப்ரூட் கடை.
நோட் புக்ஸ் ஸ்டேஷ்னரி ஷாப் இல்லையா, நோட் புக்ஸு பென்லாம் சேல் பண்ணுற கடைக்கு போயிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு கடையை நம்ம கிளாஸ்க்குள்ளேயே கொண்டு வரலாமா? என்ன கடை எடுத்து வர போறோம்னு பார்க்கலாமா? Okay good. Okay children, பார்த்தீங்களா நம்ம கிளாஸ்க்குள்ள என்ன கடை வந்திருக்கு இப்போ?
காய்கறி கடை.
காய்கறி கடை. காய்கறி கடைக்கு எல்லாரும் போயிருக்கீங்களா?
Yes teacher.
நிறைய காய்கறி வாங்கியிருப்பீங்கல்ல?
Yes teacher.
அப்ப இங்க இருக்க காய்கறியோட பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா?
Yes teacher.
எல்லாருக்கும் தெரியுதான்னு பாத்துடலாமா?
Yes teacher.
இப்ப என்ன பண்ணணும்னா ஒவ்வொருத்தரா வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறி என்னவோ அதை எடுத்து அதோட பேரை சொல்லணும். பார்க்கலாமா?
Yes teacher.
very good, வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச காய் என்னது அதை போய் எடுத்துட்டு வாங்க. Very good. என்ன காய் அது?
கோவைக்காய்.
என்ன காய் அது?
கோவைக்காய்.
கோவைக்காய். கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாம். Very good, very good. உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் இங்க?
Tomato.
Tomato. Very good. டொமேட்டோனா என்னதுமா?
தக்காளி.
தக்காளி. தக்காளி என்ன கலர்ல இருக்கு?
Red colour.
Red கலர்ல இருக்கு. தக்காளி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? Very good. Clap பண்ணுங்க பார்க்கலாம் நசீம்க்கு. குட் குட். உட்காந்துக்கோங்க. நீங்க வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் இதுல? Very good.
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய். என்ன காய் இது?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. என்னது இது? வெண்டைக்காய். Very good.
என்னது இது?
இஞ்சி.
இஞ்சி. இஞ்சி பிடிக்குமா? எப்படி இருக்கும் இஞ்சி சாப்பிட்டனா?
காரம்.
காரமா இருக்கும், ஆனா ரொம்ப நல்லது. ஏன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இது இஞ்சி சாப் டீல கூட போடுவாங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாம் இவங்களுக்கு. Very good. உட்காருக்கோம். அடுத்து வாங்க, நீங்க வாங்க. என்னது இது?
பாவக்காய்.
பாகற்காய். பாகற்காய் பிடிக்குமா உங்களுக்கு? பாகற்காய் எப்படி இருக்கும் சாப்பிட்டா?
கசப்பா இருக்கும்.
கசப்பா இருக்கும். பிடிக்குமானா? Very good. கசப்பா இருந்தாலும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயிற்றுல தேவையில்லாத பூச்சிலாம் சேர்ந்துருச்சுன்னா வேற நிறைய சாப்பிட்றோம்ல, அதனால பூச்சி சேர்ந்தா வெரி குட், அது எல்லாத்தையுமே இந்த பாகற்காய் என்ன பண்ணிடும்? பூச்சி எல்லாத்தையும் அழிச்சிரும்.
எடுத்துரும்.
ஓகேவா? இனிமே பாகற்காய் சாப்பிடாதவங்க கூட என்ன பண்ணணும்?
சாப்பிடணும்.
சாப்பிடணும். Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். Super super, very good. சரி, இப்போ நீங்க யாருமே சொல்லாத ஒண்ணு இருக்கே, என்னது அது?
தர்பூசணி.
இப்ப எல்லாருமே இங்க இருக்கிற எல்லா காய்கறியுமே கரெக்டா நேம் சொன்னீங்க. அதுக்காக ஒன்ஸ் மோர் கிளாப் பண்ணிக்கலாமா? பண்ணுங்க பார்க்கலாம். Very good. இப்ப நீங்க காய்கறி பேர்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப பாருங்க, இது என்னது? இது தக்காளி.
தக்காளி.
இது என்னது?
தக்காளி.
தக்காளி தான். ஆனா இந்த தக்காளி எப்படி இருக்கு அளவுல?
பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு. இந்த தக்காளி எப்படி இருக்கு அளவுல?
குன்னதா இருக்கு.
சின்னதா இருக்கு. எப்படி இருக்கு?
சிறுந்ததா இருக்கு.
இந்த தக்காளி பெரியது, இது சிறியது.
சிறியது.
Very good. இது என்னது? இது
உருளைக்கிழங்கு.
இது
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு தான். ஆனா அளவுல இது எப்படி இருக்கு?
சின்னதா.
சின்னதா இருக்கு. இது எப்படி இருக்கு?
பெருசா.
பெருசா இருக்கு. Very good, super. இது என்னது?
வெங்காயம்.
என்னது இது?
பெரிய வெங்காயம்.
வெங்காயம். இது நம்ம என்ன சொல்லுவோம் வீட்ல எப்பவுமே? பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம் இருக்குன்னா அப்ப இது என்ன சொல்லுவோம்?
சின்ன வெங்காயம்.
இதை ஏன் பெரிய வெங்காயம்னு சொல்றோம்?
பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு. இதை ஏன் சின்ன வெங்காயம்னு சொல்றோம்?
சின்னதா இருக்கு.
சின்னதா இருக்கு. அப்போ இந்த வெங்காயம் பெரியது, இது சிறியது.
சிறியது.
Very good, super. எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். Very good, very good. இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
பெரியது, சிறியது.
பெரியது எது சிறியது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எடுத்து சிறியது எது பெரியது எதுன்னு சொல்லணும். சொல்றீங்களான்னு பார்க்கலாமா? பவிகா வாங்க பார்க்கலாம். எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எடுங்க இதுல இருந்து.
சொல்லுங்க, என்ன என்னது இது?
பச்சை மிளகாய்.
என்னது இது?
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய். என்ன சொல்ல போறீங்க இதை வச்சு?
பெரியது சிறியது.
வெரி குட், சொல்லுங்க பார்க்கலாம்.
பெரிய பச்சை மிளகாய், சிறிய பச்சை மிளகாய்.
வெரி குட். இது பெரிய பச்சை மிளகாய், இது சிறிய பச்சை மிளகாய்.
சிறியது.
கிளாப் பண்ணுங்க. வெரி குட், உட்காந்துக்கோங்க. அடுத்தது மோனிஷா வாங்க பார்க்கலாம். எடுங்க உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஏதாவது ஒன்று. என்னது இது?
சேப்பக்கிழங்கு.
சேப்பங்கிழங்கு. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க இதுல?
சிறியது பெரியது.
ஆ, வெரி குட், சொல்லுங்க.
பெரிய சேப்பக்கிழங்கு, சின்ன சேப்பக்கிழங்கு.
ம், பெரிய சேப்பங்கிழங்கு, சிறிய சேப்பங்கிழங்கு. பெரியது எது, சிறியது எது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, வெவ்வேறு வகையான காய்கறி எடுத்து அதுல பெரியது எது சிறியது எதுன்னு கண்டுபிடிக்க போறோம். யார் கண்டுபிடிக்க போறா? நீங்க தான். செய்யலாமா? சரி, இப்ப முதல்ல சுதீப் வாங்க பார்க்கலாம். இப்ப ஏதாவது ரெண்டு காய் எடுத்து பெரியது எது சிறியது எதுன்னு சொல்லணும். Very good. இது என்ன காய்? இது புடலங்காய்.
புடலங்காய்,
அந்த கையில இருக்கிறது
கோவக்காய்.
கோவக்காய். இப்ப ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு சொல்லுங்க.
புடலங்காய் பெரியது, கோவக்காய் சிறியது.
ஓகேவா? வெரி குட், கரெக்டா சொன்னாரா சுதீப்? எது பெரியது எது பெரியது? புடலங்காய் பெரியது, கோவைக்காய் சிறியது.
கோவக்காய் சிறியது.
வெரி குட், உங்க இடத்துல உட்காருங்க. அடுத்து காமேஷ் வாங்க பார்க்கலாம். ஏதாவது ரெண்டு காய்கறி எடுங்க. Very good. இது என்னது?
வாழைக்காய்,
வாழைக்காய். இது என்னது?
அவரைக்காய்.
அவரைக்காய். ஒப்பிட்டு சொல்லுங்க பார்க்கலாம் ரெண்டுத்தையும்.
வாழைக்காய் பெரியது, அவரைக்காய் சிறியது.
ம், கரெக்டா சொல்லியிருக்காரா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good. இங்க வந்து எல்லாரும் அழகா சொன்னீங்க. இப்போ இங்க இருக்கிறதுலயே பெரியது எது சொல்லுங்க பார்க்கலாம். எது பெரியது?
தர்பூசணி.
தர்பூசணி. இங்க இங்க இருக்கிறதுலயே சிறியது எதுன்னு யாருக்காவது தெரியுமா? கை தூக்குங்க பார்க்கலாம், யாருக்கு தெரியும்? நீங்க வாங்க. எது சிறியது? என்னது இது?
சுண்டைக்காய்.
சுண்டைக்காய். இது என்ன காய்? இது
சுண்டைக்காய்
இங்க இருக்கிற எல்லாத்தையும் விட இதுதான் என்ன எப்படி இருக்கு?
குட்டியா இருக்கு.
சிறியதா இருக்கு. தர்பூசணி பெரியது, சுண்டைக்காய் சிறியது.
சிறியது.
சரியா? புரிஞ்சுதா எல்லாருக்கும்? வெரி குட், போய் உட்காருங்க. ரொம்ப அழகா பெரியது எது சிறியது எது தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே எல்லாரும்? பெரியது எது சிறியது எதுன்னு இப்ப கண்டுபிடிக்க தெரியுமா எல்லாருக்கும்?
Yes, teacher.
கண்டுபிடிச்சிருவீங்க இல்லையா?
Yes, teacher.
Very good. இப்ப கிளாஸ்ல எல்லாரும் இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப அழகா பண்ணதுக்காக எல்லாருக்கும் பாராட்டுக்கள். Thank you children. இந்த செயல்பாட்டின் மூலமா மாணவர்கள் கணித கருத்துக்களோடு சேர்த்து சூழ்நிலை கருத்துக்களையும் நிறைய கத்துக்கிட்டாங்க. நன்றி.